திமுக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கு காரணம் சொத்து வரி உயர்வு நான் ஏற்கனவே சொல்லிடுவேன் மக்கள் அடிக்கடி மறந்துடப்படாது முந்நூறு சதவீதம் சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு முன்னூறு சதவீதத்துக்கு மேல அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தூடிய மின் கட்டணத்தை ஒரு மாசத்துக்கு கொண்டு வருவோம் நாங்கள் செய்யல நீட்டு தேர்தல் ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க செய்யலை ஒவ்வொரு ஊருக்கும் போயாச்சுன்னா தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னது எதுவுமே இது வரைக்கும் செய்யலை பஸ் விட்டுருக்காங்க ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்சி பொறுப்பேட்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வந்த தான் அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க பொங்கலுக்கு போன வருஷம் ரூபாயே கொடுக்கல அதுக்கு முந்தின வருஷம் ரூபா கொடுத்தாங்க ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக பொங்கலுக்கு ஒரு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு நானும் முதலமைச்சரை நான் இந்த நேரத்தில் பொங்கலுக்கு கொடுக்கணுன்ட்டு நானும் கேட்டுக்கொள்கிறேன்